வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்? Two thousand twenty five சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கும் மன ரீதி அப்படின்றது மட்டும்தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முழுசும் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த சேனல்லே ஒரு பதிவாக கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. மன ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு விதமான ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், அதே மாதிரி பாருங்க ஒரு துக்கம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா துக்கம் தொண்டை அடைக்குது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? பயங்கர துக்கம், நெஞ்சு வந்து பயங்கரமாக வலிக்கிற மாதிரி, நெஞ்சு வந்து ரொம்ப பாரமாக இருக்க மாதிரி, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான துக்கம் அப்படின்றது நிறைய நேரத்தில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அஷ்டமத்து சனியினால. சரி, இப்போ இந்த அளவுக்கு அதிகமான துக்கம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இது வந்து சனியை பிரீத்தி பண்ணும் விதமாக, சனியை வந்து அமைதி பண்ணும் விதமாக, சனியை பசிஃபை பண்ணும் விதமாக, சனியினோட அனுக்கிரகம் நம்மளுக்கு கிடைக்கும் விதமாக, அஷ்டம சனி அப்படின்னா அஷ்டமத்து சனிக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் தாங்க இருக்குது. அது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டியத்தளி. அந்த எட்டியத்தளி அப்படின்ற ஊர்ல இருக்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அங்க இருக்க அகஸ்தீஸ்வரனை அகஸ்தீஸ்வரனை போய் பார்த்துட்டு வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். முடியும் அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரத்யங்கரா தேவி, நீங்க சிம்மம் சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா தேவியை வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். பிரத்யங்கரா தேவி கோயில் பக்கத்துல இருக்கு அப்படின்னா பிரத்யங்கரா தேவி கோயில் போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவி கோயில் பக்கத்துல இல்லை அப்படின்னா வீட்டில் ஒரு பிரத்யங்கரா ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு தாயாரை வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யங்கரா காயத்ரி இருக்கு, அந்த காயத்ரி தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். காயத்ரி எத்தனை முறை பாராயணம் பண்ணணும் அப்படின்னா பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை, ஐம்பத்தி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒன்று வைங்க. இது வந்து பாருங்க ஒரு அதி அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த அஷ்டமத்து சனியினால வரக்கூடிய அதிகப்படியான பாதிப்புகள் அப்படின்றது குறையறதுக்கு ஆஹ் அகஸ்தீஸ்வரரும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி பிரத்யங்கராவும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாறுதல்களை ஏற்படுத்தி, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட கருணை பார்வை அப்படின்றது நம்மளுக்கு இந்த அஷ்டமத்து சனியினோட ஒரு கிடுக்குப்பிடியிலேருந்து வெளியே வர ஹெல்ப் பண்ணும். முடியிறவங்க போயிட்டு வாங்க, முடியாதவங்க அம்பிகை அதாவது பிரத்யங்கராவை வழிபாடு பண்ணுங்க. பிரத்யங்கராவும் வந்து பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரனோட ஒரு ரக்கையிலிருந்து வரவதான் வந்தவ தான், சிவஸ்வரூபம் தான். ஸோ அவளை வழிபாடு பண்றதும் ஒரு மேன்மையான பலன்களை கட தரும், கிடைக்க ஹெல்ப் பண்ணும். வாழ்த்துக்கள்.